வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. பதினேழு அடி பதினொன்றுக்கு ஒரு கிச்சனு, அதே மாதிரி பதினேழுக்கு பதினொன்று ஒரு டைனிங்கு. அதில் நம்ம டைனிங்கோட ஆர்ச்சு, அதோட பார்த்திங்கன்னா டைனிங்கில் வாஷ் பேஷனு, அந்த சாப்பாடு செஞ்சு எடுத்து வைக்கிற இடம். அதே மாதிரி கிச்சனில் உங்களுக்கு ஸ்லாப் எப்படி போட்டுருக்கோம், கபோர்டு எப்படி அடிச்சிருக்கோம், ஸ்டோர் ரூம் எப்படி போட்டிருக்கோம், அதே மாதிரி ஜாமான் வைக்கிற இடம்லாம் எப்படி இருக்குது. அந்த கிச்சனில் இந்த பக்கம் டைனிங்கில் டிசைன் என்னென்ன டிசைன் போட்டு டைல்ஸ் ஒட்டியிருக்கிறோம். ஒரு கிச்சன் எப்படி நீட்டாக அமைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக வேலை முடிஞ்சு இப்போ பக்கமாக குடி வர போகிறாங்க. நம்ம இப்போ இந்த ஒரு வருஷமாக அந்த வீடு கட்டிட்டு இருந்தோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி. இந்த ஹால் ஏரியா, ஹாலில் பார்த்திங்கன்னா ஹாலு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ஒன்று ஹாலு. இதான் நம்ம டைனிங்கோட ஓப்பனு. ஒரு எட்டு ஒம்பது அடி ஹைட்டும் எட்டு அடி அகலமும் இருக்கிற மாதிரி, ஒம்பது அடி ஒம்பது அடி ஹைட்டு, ஒம்பது ஒம்பதே முக்கால் அடி ஹைட்டும் ஒரு எட்டு அடி அகலம் இருக்கிறது. இதில் நம்ம ஒரு நாலு அடிக்கு பார்ட்டிஷன் பண்ணி இந்த ஒரு நாலு அடிக்கு இதை டிசைன் பண்ணி இது போட்டிருக்கு. இந்த டைனிங்கோட என்ட்ரன்ஸு, டைனிங்கில் என்ட்ரன்ஸ் ஆனு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக டைனிங்கு. டைனிங்கில் விண்டோ பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு ஒரு விண்டோ, அதாவது வடக்கு பக்கம். அதிலே வந்து கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு ஒரு விண்டோ வச்சுருக்கு. அப்புறம் ஒரு ஒரு வாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் மட்டும் நம்ம டைல்ஸு ஒரு ஒரு ஆறு பாக்ஸு டைல்ஸ் வந்து கொஞ்சம் டிஜி டிஜிட்டல் டைல்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்து அதை அப்படியே ஒரு வால் மட்டும் அப்படியே ஒட்டியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், டைல்ஸ் நல்லா டிசைனாக இருக்க மாதிரி, கொஞ்சம் கலருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி, சீலிங் கலருக்கும் அதே மாதிரி செவத்துக்கு போடுற கலருக்கும் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி டைல்ஸ் போட்டிருக்கேன். அப்படியே இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து wash basin area. Wash basin நம்ம சைடில் ஒரு தடுப்பு மாதிரி கொடுத்துருக்கோம், ஒரு கல் ஒன்று வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தடுப்பு மாதிரி வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இதில் வந்து வாஷ் பேஷன் முகம் பார்க்குற மாதிரி ஒரு கண்ணாடியும், அதே எல்லாம் பிளாஸ்டிக் சீட்டு, பிவிசி சீட்டு, கீழே அப்படியே கபோர்டு. அப்படி இந்த பக்கம் வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு டேபிள் ஒன்று போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கபோர்டு அடிச்சிருக்கு இதுலேயும். இதில் கிச்சனு, கிச்சனில் ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல், நாலுக்கு மூன்றரை ஜன்னல், அப்படியே சிங்க் வந்துடுது. சிங்க்கு டேப் எல்லாமே அப்படி போட்டிருக்கோம். ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் கிரானைட் போட்டோம். இந்த ஹால்லாம் பார்த்தீங்கன்னா டைல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் நாலுக்கு ரெண்டு டைலு. இந்த கிச்சன் டாப்பு ஃபுல்லாக அதில் கிச்சன் போட்டு கீழே பிவிசி கபோர்டு ரெட்டும் எல்லோவும் இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். தண்ணி வெளியில் வராத மாதிரி இந்த நோசிங் பார்த்திங்கன்னா இந்த நோசிங் பார்த்திங்கன்னா தண்ணி இந்த தொடச்சோம்னாலும் தண்ணி வெளியில் வர்ற மாதிரி இதை நோஸ் பண்ணி கீழே குழியாக இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். எதை தொடச்சி விட்டாலும் நம்ம அந்த சிங்கோட தண்ணி வேஸ்ட் தண்ணி எல்லாமே அந்த தொட்டிக்குள்ளே போய் தொடச்சி விட்டோம்னா உள்ளே போகிற மாதிரி போட்டிருக்கேன்.
அதே மாதிரி இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் பிசுக்கு அதெல்லாம் எதாவது பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் வந்து ஒரு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி டைலும், அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைல் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கார்னரில் ஒரு நாலு அடிக்கும், இந்த பக்கம் ஒரு கார்னரில் நாலு அடிக்கும் எட்ஜஸ்ட் ஃபேனு இங்கே சிமிலி வைக்க போகிறோம். இதில் ஒரு நாலு டைல் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக போட்டிருக்கேன், ஆயில் பிசுக்குலாம் எதுவும் தெரியாத மாதிரி. பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு கபோர்டு, ஏதோ ஒரு பொருள் லைட்ரு அது மாதிரி இருக்கிற பொருளை வச்சு எடுத்துக்கிற மாதிரி போட்டோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வெளியில் வைக்கக்கூடிய பொருளாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் இதில் தள்ளிட்டு கிட்டே இருக்கக்கூடிய பொருளை அப்படி எடுத்துக்கலாம். இதுலேயும் இந்த கிளாஸு இதுவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி தள்ளிக்கலாம். இது மாதிரி தள்ளிட்டு இதில் இந்த இங்கே சமையல் பண்ணுற இடம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன கபோர்டு மேலேருந்து கீழே வரைக்கும் வர மாதிரி ஒரு முக்கியமான பொருளாக வச்சுக்கிற மாதிரி. இந்த பக்கம் அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கபோர்டு. இதை வந்து நீங்கள் இந்த கிளாஸ் அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளிக்கலாம். தள்ளிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் திறந்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பண்ணுறப்ப இந்த கிளாஸ் தள்ளிட்டு அப்படியே தள்ளிங்கன்னா அந்த கிளாஸ் அப்படியே தள்ளிட்டு நம்ம பொருளாக வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு நாலு அடி வர மாதிரி ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து வேஸ்ட் ஜாமான்லாம் மேலே போட்டுக்கிற மாதிரி மேலே அட்டாளி மாதிரி போட்டோம். ஏழு அடி மட்டத்தில் கிரானைட் போட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு எல் டைப் ஸ்டோர் ரூமில் பார்த்திங்கன்னா இந்த கிரானைட் அப்படியே இங்கே வரக்கூடிய கிரானைட் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்படியே வந்துடுது. கிச்சன் வந்து அந்த சிங்கிள்குள்ளே வரக்கூடிய கிரானைட் அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து கிரானைட் அப்படியே ரன்னிங் ஆகி அப்படியே இந்த கிரானைட் உள்ள வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துடுறோம். ஒரு லைன் வர மாதிரி கீழே ஃபுல்லாக கபோர்டு அடிச்சாச்சு. இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லைன் ரேக் அப்படி பார்த்திங்கன்னா இது ஒரு ஒன்றரை ரெண்டு அடி அகலமும் இந்த பக்கம் ஒரு ஒன்றரை அடி அகலம் போட்டு இதில் ரெண்டு ரேக்கு. அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரி ஒரு ரேக் இப்படி போய் ரியல் டைப்பில் வந்துடுது. ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ ஜாமான் வேணாலும் கிச்சனில் நீட்டாக வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலே ஜாமான் போகிறதுனால மேலே ரெண்டு ஓப்பன் இருக்குது, அதில் வச்சுக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஆறு அடிக்கு ஸ்லாப் போட்டிருக்கோம், கீழே கபோர்டு வச்சு. பார்த்திங்கன்னா கீழே கபோர்டு ஜாமான் வச்சுக்கிற மாதிரி. அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி நீளத்துக்கு ஒன்றரை அடி ஒன்றரை அடி வேறு வர மாதிரி ரேக்கு. இல்லை நீங்கள் அப்படியே தள்ளிக்கலாம். அந்த சைடு ஸ்லைடிங் மாதிரி கிளாஸ் தள்ளிக்கலாம், கிளாஸ் தள்ளிக்கலாம் அதுலேயும். அதே மாதிரி நம்ம சைடு இருக்கிறதும் கிளாஸ் தள்ளிக்கலாம், பொருள் அப்படியே வச்சுக்கலாம். இதை ஃபுல்லாக ரேக் போட்டு மேலேயும் ஓப்பன் வச்சுருக்கோம். நம்ம இதில் வந்து டாப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துலலாம் ஸ்பாட்ஸ் கொடுத்துருக்கோம். லைட்டு கீழே இறக்கி ஒன்று அடுத்தது இது அந்த டைல் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒரு சைடு மட்டும் டைல் போட்டோம் பார்வைக்கு. இந்த டைனிங்கில் இருக்கக்கூடிய ஆர்ச்சு அது பிவிசிலே அடிச்சு வச்சது. இந்த கிச்சனு டைனிங்கும் அப்படியே சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி. இதுலேயும் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஆர்ச் ஓப்பன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது அடிக்கு மேலே பத்தடி ஹைட்டில் வந்து இந்த ஆர்ச் ஓப்பன் மேலே போட்டோம் கிச்சனில். கிச்சனே வந்து ஹை கிச்சனாக இருக்கும். பார்த்திங்கன்னா உள்ள நீட்டாக எந்தெந்த பொருள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு ரூம் வேலை செஞ்சாலும் பிடிச்சாலும் நீட்டாக ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த பில்டிங் மேலே முடிச்சாச்சு கிட்டத்தட்ட. கீழே எல்லாமே ஆறுக்கு ரெண்டு டைல்ஸு, ஆறுக்கு மூணு வர மாதிரி கீழே ஃபுல்லாக ஒயிட் டைலு பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக டைல் ஃபுல்லாமே ஒயிட் டைல் மாதிரி ஃபுல்லாக போட்டாச்சு கீழே. இப்போ நம்ம அப்படியே டைனிங்லேருந்து வெளியில் வந்துடுறோம். இந்த கிச்சனும் டைனிங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, என்னென்ன மாதிரி நம்ம வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது. இது மாதிரி தொடர்ந்து இந்த கட்டடத்தில் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து போட்டே இருப்போம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ தொடர்ந்து வர மாதிரி அப்படியே தொடர்ந்து போட்டே இருப்போம். ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் எல்லாம் ஃபுல்லாக வேலை முடிஞ்சு குடி வரத்துக்குள்ளே இன்னொரு ஏழு எட்டு வீடியோ பக்கம் அந்த வீட்டில் போட்டுருவோம். அந்த வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வீடு கட்டுறப்ப கட்டுமான பணிகள் தொடர்பான காலையில் பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.